சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டு கருத்து கணிப்பு லயோலா முன்னாள் மாணவர்கள் எடுத்திருந்தாங்க, பார்த்தீங்களா சார்?
பார்த்தேங்க, அவங்க எப்போ கருத்து கணிப்பு சொன்னாலும் கருத்து கணிப்பு பிரகாரம் வந்ததே கிடையாது இது வரைக்கும் அவங்க சரித்திரம். ஒரு சின்ன உதாரணமாக பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக தான் ஜெயிக்க போகுது, நூற்றி எழுபது சீட்டு வரும்னு சொன்னாங்க. அது ஒன்றுமே இல்லை, அந்த எதிர்கட்சியாக கூட வர முடியாத சூழ்நிலை. இவங்க கருத்து கணிப்பா இல்லை சூட்கேஸ் கணிப்பான்னு தெரியாது. ஏன்னா இவங்க எப்பவுமே திமுக ஆதரவு நிலைப்பாடை தான் எடுக்கிறாங்க. இதை வந்து கருத்து கணிப்பு என்பதை விட இனிமேல் லயோலா மாணவர்கள் திமுக சங்கம்னு வச்சுக்கின்னு பண்ண வேண்டியது தான் நான் நினைக்கிறேன். எப்பவுமே அதுதான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஜெயிப்பார் அப்படின்னாங்க, பாவம் தோத்தே போயிட்டாரு. அப்புறம் அதே மாதிரி அதே மாநிலம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா பாஜகவுக்கு அதிகமான வாக்கு வங்கி இப்போ இல்லை. ஆனால் அண்ணாமலை சேரும்போது அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தினால் இன்னொரு ஏழு பர்சன்ட் ஜாஸ்தி வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், பாஜகவை வைத்து அண்ணாமலையா இல்லை அண்ணாமலையை வைத்து பாஜகவா? ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ இவங்க பொட்டி பிஸ்னஸ் தானே பண்ணுறாங்களே தவிர கருத்து கணிப்புகள் இல்லை. நம்ம கூட ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி வந்து கிளீன் லீடு இருக்கார். நம்ம அன்றைக்கே ஏற்கனவே பேட்டியில் சொல்லியிருக்கோம், க்ளீனாக இருக்கார். அவர் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன என்னை பொறுத்தவரைக்கும் அவர் அந்த கட்சி யாருமே வர வேணாம், அவங்களே தனியாக வருவாங்க என்பது தான் இன்றைக்கி யதார்த்த நிலைமை. ஸோ இவங்க யார்கிட்ட கணிப்பு க கருத்து நடத்துகிறாங்க என்பது ஒரு கேள்விக்குறியானது. நம்பகத்தன்மை அற்றது தான் அந்த கேள்விக்குறி. அந்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு நோவேர் அப்படின்றத என்னுடைய கணிப்பு பிரகாரங்க.
அப்போ அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்புன்னு சொல்ல வரோங்களா சார்? அது
கருத்து திணிப்பு, அது வந்து அது வாங்கப்பட்ட ஒரு கருத்து. இந்த ஓகே லயோலா மாணவர்களுக்கு இவ்வளோ பொட்டி கொடுத்து ஒரு வாங்குறாங்க, அதை நம்மகிட்ட திணிக்கிறாங்க அப்படிதான் அதனுடைய பொருள். அதாவது மிக்க வியாபாரிகளாகி விட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இந்த நிறைய இடத்துல தேர்தல் வந்து நடந்தது. இந்த பிஜேபி டெல்லியில் நடந்தப்போ அது வேற மாதிரியான கருத்து கணிப்பு தான் வந்தது.
ஆமாம்.
இங்கேயே இவங்களே வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஆனால் வந்து அது அப்படியே வந்து தலைக்கீழாக வந்து மாறிடுச்சு. அது எப்படி சார்?
சரி, எப்பவுமே கருத்து கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா எப்பவுமே இந்த கருத்து கணிப்புல போடாது, தூக்கி போடும். அது எப்பவுமே ச நம்பவே நம்பாது. அதே மாதிரி அவங்க நினைச்சது மாதிரியே தான் நடந்தது. எல்லா கருத்து கணிப்பையும் தூக்கி போட்டு ஃப்ளாஷ் ஆகி வந்து ஈவன் இதுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷனில் கூட ரெண்டாவது எலெக்ஷன் வரும்போது எல்லாம் கருத்து கணிப்பு திமுக தான் வரப்போகுது, அம்மாவுக்கு க அந்த ஜெயலலிதா வந்து வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி மாறி போச்சு. ஒரு காலகட்டத்தில் அந்த திமுகவோட ஆதரவு பெற்ற டிவிலாம் ஆஃப் பண்ணிகிட்டே போயிட்டாங்க. ஸோ அதனால் கருத்து கணிப்புகள் கண்டிப்பாக மன மக்களுடைய பிரச்சனைகளை பார்த்து இவங்க கேட்க மாட்டாங்க. யாருக்கிட்டேயாவது போய் இவங்க ஏம்மா மின்சார கட்டணம் ஏற்றிட்டாங்களே இப்போ திமுக ஓட்டு போடுவியான்னு கேட்டுப்பாரு, அப்போ தெரிஞ்சிருக்கும் உங்கள் கருத்து கணிப்பு என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
அப்போ இது மாதிரியான கருத்து கணிப்பு வந்து மக்கள் நம்பக்கூடாது.
நம்பவே மாட்டாங்க. ஏங்க மக்கள் எங்கெங்க நம்புறாங்க? இவங்க இவங்க சொல்றதுலாம் எப்பவுமே கருத்து கணிப்பு வெளியிடுவாங்க. இவங்க சொன்னாங்கன்னா இவங்க சொல்றதுதான் நடந்திருக்கும் அப்படின்னா இல்லை. ரெண்டே ரெண்டு லயோலாவில் இதை நடத்துறாங்கன்னா நான் கேள்வி கேட்குறேன். அவங்க போய் இப்போ வீட்டு வரியை ஏற்றுட்டீங்களே, அது நிற்க, அதற்காக நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? இல்லை நீங்கள் மின்சார கட்டணத்துக்கு சொல்லுவீங்களா? இப்படி அறுபத்தி நாலு டிபார்ட்மெண்ட் ஏற்றுங்க, அதெல்லாம் போய் கேட்டிருப்பாங்களா? கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, மக்கள் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அதனாலன்னு. ஏங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு சொல்லி எடப்பாடி வந்துட்டாரு, எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவான்? எனவே இந்த கருத்து கணிப்பு வாங்கப்பட்ட கணிப்பு என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார்? இப்போது தனித்தனியாக சொல்லியிருந்தாங்க சார் அந்த கருத்து கணிப்பு, ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஒரு விதமாக சொல்லியிருந்தாங்க. இதில் இப்போ இதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த விஜயகாந்தை பற்றி கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, அது பார்த்தீங்களா சார்?
சரி, இப்போ வந்து இவங்க சொன்னது எல்லாமே அந்த பிரேமலதாவை பற்றி சொல்லியிருப்பாங்க, ஒன்றரை பர்சன்ட் வச்சுருக்காங்க. ஆனால் உண்மை நிலை என்ன தெரியுமா? அவங்களுக்கு பர்சன்டேஜே கிடையாது. அதான் இப்போ நம்ம கருத்து கணிப்பில் பார்த்தோம், அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, பேஸ் வந்து வாஷ் அவுட்டு. அதே மாதிரி இந்த எப்படிங்க கூட்டணி இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் கொண்டு வர முடியும்.
ஆனால் கூட்டணி இருந்தால் வாய்ப்பு இருக்குது, கூட்டணி இருந்தால் வாய்ப்பு இருக்குதுண்ணா சார்.
கூட்டணி இல்லாமல் இந்த மாதிரி தனியாக போச்சுன்னா இவங்களுக்கு ரொம்ப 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 மோசமான பின்விளைவுகள் ஏற்கனவே அவங்க அனுபவப்பட்டிருக்காங்க, அது வேறு விஷயம். ஸோ எனவே இப்போ அவங்க சொன்னது என்ன, ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு இருக்குது, ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு இல்லை. அவங்க யார்கிட்ட கேட்டாங்க என்பது நம்ம நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது.
சீமான் அவர்கள் பற்றி எப்படி சார்?
சீமானை பற்றியெல்லாம் தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. சீமான் வந்து அதாவது ஒதுக்கப்படும் இடத்துல இல்லை, அவர் கொஞ்சம் அவர்கிட்ட இருக்கு, பேசி இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்னைக்கு நிறைய படித்தவர்கள் மத்தியில் கூட ஆமாப்பா சீமான் கேட்குறாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால அவங்க சீமானை கம்ப்ளீட்டாக டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ விஜய்னால சீமானுக்கு கொஞ்சம் கம் வாக்கு கம்மியாகும்னு சொல்கிறாங்க, அது உங்கள் இது எப்படி சார்?
இப்போ விஜயோட இப்போ விஜய்க்கு ஆள் வராங்க, அவங்க அரசியல் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இல்லை. இப்போ விஜய்க்கு வந்து இரண்டு செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. செக் லிஸ்ட் என்னன்னா, இப்போ ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படம் தோல்வி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அது வா அதை அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த கட்சிகள் செய்யும் என்பது அது வேற விஷயம். அப்போ அது போனால் கொஞ்சம் பின்னடைவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிஐ ஆல்ரெடி அவர் போய் அந்த சிபிஐக்கு டெல்லிக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு செக் லிஸ்ட் இருக்குது. சரி, இதெல்லாம் அவர் கடந்து வந்த பின்னாடி தான் அவரை பற்றி ஒரு கணிப்பே சொல்ல முடியும், இன்னும் வரவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் சொல்றாரு பொங்கலுக்கு அப்புறம் அந்த கட்சியிலேருந்து இவர் ஒரு இந்த கட்சி. யோ, முதல்ல இன்னைக்கு வந்திருக்க அந்த பசங்க எல்லாமே புதிய ரத்தங்கள், புதிய பார்வைக்காக வந்துக்கிறான். நீ பழச கொண்டு போய் திணிக்கிறதுக்காக வரான். அதனால அது வந்து தப்பான முடிவு. அது vijay வந்து ரொம்ப பார்க்கணும். vijay நம்பி வரவன் பழைய ஜேசிடி பிரபாகரவுக்கு யாருக்குமே ஓட்டு போட மாட்டான். அதனால இவர் பழைய பெருச்சாலி, இப்போ திரும்ப திரும்ப இந்த பழையதையே தான் கொண்டு வந்து சேர்ப்பாரு. ஆனால் இதை எதிர்பார்த்து அந்த இளைஞர்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு சார்.
சார் இப்போது இப்போ சீமான் நாம் தமிழர் இது மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க, காங்கிரஸ் எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ யாருக்குமே வந்து தனித்து நின்னா வந்து வாய்ப்பு கம்மி தானே சார் எல்லாருக்குமே?
கண்டிப்பாக இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப கிளியராக இந்த எலெக்ஷனில் ஒரு வேலை நடக்குது. என்னென்னா இது யார் பாஸ்ன்னு தெரியல, ஸ்பாய்லர் கேம். இப்போ வந்து வரதை ஓட்டை பிரிக்கணும். அப்போ அந்த ஸ்பாய்லர் கேமில் தான் நீங்கள் எல்லாமே ரிங்
அப்போ இந்த ஸ்பைலர் கேம்னா அப்போது கேமில் வந்து ரெண்டே பேர் தான்.
ரெண்டே பேர் தான், திமுக அண்ணா திமுக தான் இருக்குது. அந்த ஸ்பாய்லர் கேமில் திமுக இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சீமான் நிறைய பேசுகிறாரு, ஆனால் அவர் வந்து ஸ்பாய்லர் தான். அவர் வேற எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு தெரியும் நம்ம போனால் ஜெயிக்க போகிறது கிடையாது, கூட்டணியும் வச்சு பேச மாட்டார். அவர் ஏதோ ஒரு சம்திங் பணத்தை வாங்கின்னு அந்த பக்கம் போயிடுவார். அதுக்கு இந்த ஸ்பாயிலிங் கேமை பண்ணுவார். அப்போ இது யாரோட வா ஓட்டு வங்கிகளை எடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நடுநிலையாக கொஞ்சம் பேர் இருப்பான், திமுகவில் இருப்பான், அண்ணா திமுக அவங்கெல்லாம் கொஞ்சம் எடுப்பார். கொஞ்சம் பேர் இருக்கான் அந்த தேசியம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்கள்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்பாயிலிங் கேமில் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் அவரும் அதே மாதிரி தான். இப்போ விடுதலை சிறுத்தைகள்கிட்ட நம்ம போன தடவை சொன்னோம், இன்றைக்கி எல்லாருமே அந்த மக்கள் இவர் யாரை பற்றி சொல்கிறாரு, நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், அது தலித் ஓட்டுகள், தலித் ஓட்டுகள் எல்லாமே எல்லா கட்சிக்கும் போயிடுச்சு. இனிமேல் விடுதலை சிறுத்தைகள் தலித்தின் அந்த ஓட்டுகள் எங்கிட்ட இருந்தால் தயவுசெய்து யாரும் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் எல்லா கட்சியிலும் போயிட்டாங்க. அதுக்கு ஆதாரமாக நம்ம லாஸ்ட் டைம் கூட பேசியிருக்கோம்.
காங்கிரஸ் எப்படி சார் பார்க்குறாங்க?
இப்போ காங்கிரஸ் வந்து எப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக திமுக கூட கூட்டணி இல்லை என்பது தான் என்னுடையது. ஆல்ரெடி அங்கே ரெண்டு பார்ட்டியாக ஒரு செல்வ பெருந்தகை, அப்புறம் அந்த இவங்க கரூர் எம்பி, இவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஜோதிமணி, இவங்கெல்லாம் தனியாக போகிறாங்க. அதை மீறி வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து வந்துட்டு நீங்கள் vijay கூட போங்க அப்படின்ற மாதிரி vijay நோக்கி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு கட்ட பேச்சுவார்த்தைகளும் நடந்திருக்கு அப்படின்னு தான் எங்களுக்கு கிடைச்ச தகவல்.
ஓட்டு யார் பிரிப்பாங்க
சரி, பிரிப்பது இப்போ ஒன்று தாங்க, ஜாதி கட்சி ஓட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர் கேமில் நம்பர் ஒன்ல இருக்கிறது வந்து நீங்கள் பாமக, செகண்ட் வந்து விடுதலை சிறுத்தைகள், மூணாவது நம்ம சீமான், நாலாவது vijay. ஏன்னா vijay இன்னும் ஒரு கரெக்டான இதுவே
சார்? இப்போ இப்போ பாமகலாம் அதிமுக பக்கம் தானே சார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வருது. ஆனால் இன்னொரு கட்சி அந்த பக்கம் dmk பக்கம் போச்சு. இப்போ இதெல்லாம் மொத்தமாக வந்துச்சுன்னா கிளியர் லீடு இவங்க. ஆனால் இருந்தாலும் இப்போது நம்ம பார்த்த வரைக்கும் அதிமுக தான் இன்றைக்கி இன்னைய தேர்தல் நிலவரத்தில் லீடில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் நிறைய போகும். இப்போ திமுகவே இல்லாத ஒரு நிலைமை கூட ம இந்த இந்த எலெக்ஷனில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதனால் இந்த ஸ்பாய்லர் கேமை யூஸ் பண்ணுறது திமுகவாக தான் இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு.
இப்போது பொதுவாக வந்து நம்ம ஒன்று சொல்லுவோம் சார், இவங்க தான் ஜெயிக்கிறாங்க இவங்க தான் ஜெயிக்கிறாங்க, நம்ம ஓட்டு போடுற இடத்துல அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ அது மாதிரியான விஷயங்கள் வந்து இது மாதிரி எல்லாம் கருத்து கணிப்பு இருக்கும் நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் கிடையாது. முன்னாடி இருந்தது வேற, இன்னைக்கு இருக்கிறது வேற. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீடியா வந்து வெரி லைவாக இருக்குது. ஏதாவது சின்ன விஷயம்னா கூட அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் போய் சேரக்கூடியது இருக்குது. அப்புறம் அந்த கடன் வாங்கியது, கடன் பிரச்சனைகள் இப்போ எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஓகே, நாலாயிரத்தி இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா நாலு லட்சத்தி இரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்கள் தலையில் இருக்குது. அப்போ அதுக்கு எவ்வளோன்னா நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஒரு மாதம் கடன் வந்து நீங்கள் கட்டணும், ஒவ்வொரு குடிமகனும் கட்டணும். ஓகேங்களா? இப்போ அந்த குடும்பத்துக்கு திமுக அரசு கொடுக்குறதா சொல்கிறது ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறான். ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருந்தால் இப்போ நன்னாங்க பாருங்க, இருபத்தெட்டாயிரம், அதாவது பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஏறக்குறைய கட்ட வேண்டியிருக்கு அந்த வரி. எப்படி நம்ம வாங்கக்கூடிய எல்லா பொருட்கள் மேலேயும் அதை வாங்கி வச்சு நம்ம கடன் கொடுக்கணும். ஸோ திமுக கொடு கொடுக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த பணம் கூட வேஸ்ட்டு தான். அவங்க பணத்தை தூக்கி அவங்க கட்டணும். ஒவ்வொரு மாதமும் பதினெட்டாயிரம் ரூபாய் அவங்க அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க, அரசாங்கம் உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது. இதுதான் யதார்த்த நிலைமை இன்னைக்கு.
நன்றிங்க சார்.
நன்றி.